Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் செகண்ட் வீக்குக்கான இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது, அதே மாதிரி உலகளாவிய பங்கு சந்தையில் நம்மளோட இந்தியன் மார்க்கெட் எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, ஸோ நைன்த் டிசம்பர்லேருந்து டென்த் தேர்ட்டீன்த் டிசம்பர் வரைக்கும் என்னென்ன முக்கியமான நியூஸஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூணு tecnical calls இருக்குது எக்ஸ்பர்ட்ஸ்லேருந்து. ஸோ எல்ஜியோட ipo வந்து சூன்லி அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸும் நம்ம உள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இனிஷியலி நம்ம இந்த வீக்கில் என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ டிசம்பர் நைன்த் பார்த்தீங்கன்னா சைனாவோட இன்ஃப்ளேஷன் டேட்டா ரிலீஸ் பண்ணுறாங்க. வோடோஃபோன் ஐடியா மற்றும் மெட்ரோபாலிஸ் ஹெல்த் கேர் அவங்களோட போர்ட் மீட்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஆன் டிசம்பர் நைன்த். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த stocks வந்து ரியாக்ட் ஆகும். டிசம்பர் டென்த் வந்து இந்திரபிரசித் கேஸ் வந்து அவங்களோட மீட்டிங் போர்ட் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்துட்டு போனஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியன் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து டிசம்பர் டென்த்து நடக்க போகுது. ஸோ சைனாவோட export and imported data for November வந்து டிசம்பர் டென்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ டிசம்பர் லெவன்த்தில் என்னென்ன நியூஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு மெகா ipo எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்கிறது சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஓப்பன் ஆகுது. So Vishal Mega Mart, Sai Life Science and one MobiKwik இந்த மூணும் வந்து சப்ஸ்கிரிப்ஷனுக்கு ஓப்பன் ஆகுது. யூஎஸ் வந்து அவங்களோட inflation and inflation consumer inflation data நவம்பரோட November மந்தோட data வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க டிசம்பர் லெவன்த். கனடாவோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து நடக்க போகுது டிசம்பர் லெவன்த். ஒபெக் அதாவது Organisation of Petroleum Exporting Countries இந்த நாட்டோட இவங்களோட monthly report for crude oil market வந்து நவம்பர் நவம்பர் டேட்டா வந்து டிசம்பர் லெவன்த் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது ஒரு முக்கியமான டேட்டா க்ரூட் ஆயில் டேட்டாக்கு. டிசம்பர் டுவெல்த் வந்து இந்தியாவோட inflation and industrial production data release ஆகுது. ஸோ industry industrial data production and in inflation data for November மந்த்துக்கு ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி industrial production data for November செப்பரேட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அண்ட் மானிட்டரி பாலிசியை வந்து டிசம்பர் டுவெல்த்து டிக்ளேர் பண்ணுறாங்க. டிசம்பர் தேர்ட்டீன்த் வந்து Reserve Bank of India R B I வந்து அவங்களோட க கரண்ட்லி இந்த நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் முடிஞ்சிருக்கிற bank loan and deposit growth rate அந்த டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வர்ற வாரத்தில் முக்கியமான இந்தியன் டேட்டாஸ் மற்றும் global cues data. So next நிஃப்டியோட ரேஞ்ச் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ nifty வந்து twenty four thousand six seventy செவனில் லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது டெக்னிக்கலி வந்துட்டு மார்க்கெட் வந்து அப்வர்ட் டைரெக்ஷனில் தான் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரடை டெசிசிவாக க்ளா கிராஸ் ஆகி க்ளோஸ் ஆகுங்கிற பட்சத்தில் twenty five thousand and twenty five two hundred எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இமீடியட் சப்போர்ட் வந்து twenty four five hundred and twenty four three fifty ரேஞ்சில் இருக்குது. ஸோ எஃப்என்டோ கியூஸ் எப்படி ரைட் பண்ணியிருக்காங்க options அப்படின்னு பார்த்தோம்னா மேக்ஸிமம் கால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் இருக்குது. அதே மாதிரி புட் சைடில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் மேக்ஸிமம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சை வச்சு பார்த்தோம்னா கர இந்த வீக்கோட எக்ஸ்பைரிக்கு twenty four two hundred to twenty five two hundred இந்த வீக் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம வந்து நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரி ரேஞ்சு ப்ரெடிக்ட் பண்ணுறோம்.
ஸோ வித் ப்ளஸ் எஃப்ஐஐயோட டேட்டாவும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து எஃப்ஐஐஸ் ஆஃப்டர் மெனி மந்த்ஸ் அவங்க வந்து நெட் பையர்ஸாக சேஞ்ச் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த மந்த் இது வரைக்கும் eleven thousand nine thirty three க்ரோர்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க. டிஐஐ வந்து thousand one thousand seven ninety two க்ரோர்ஸ்க்கு வாங்கியிருக்காங்க even after the profit booking. So இது வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸ் ஃபார் நம்ம மார்க்கெட் ட்ரெண்டுக்கு. ஸோ மூணு tecnical calls வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து kalyan jewellery செவன் ஃபிஃப்டி அபவுக்கு வாங்க சொல்லியிருக்காங்க பிகே ட்ரே ட்ரைனிங்கிற அனாலிஸ்ட். ஸோ கரண்ட்லி செவன் தேர்ட்டி ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அபவ் செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம வந்து என்ட்ரி பண்ணோம்னா எயிட் பர்சன்டேஜ் பொட்டன்ஷியல் அப்சைடு எதிர்பார்க்குறாங்க. So eight hundred to eight twenty five is the target. So next stock வந்து beml. beml வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி அபவுக்கு வாங்கணும்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க Manisha is the analyst. So thirty seven percentage potential upside எதிர்பார்க்குறாங்க. Current market price four thousand three சிக்ஸ்டியில் இருக்குது. ஸோ ஜோதி ஸ்ட்ரக்சர் அபவ் தேர்ட்டி த்ரீல வாங்க சொல்லியிருக்காங்க வீக்கெண்ட் இன்வெஸ்டிங்கிற அனாலிஸ்ட். ஸோ டார்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துருக்காங்க, twenty one percentage upside. Currently thirty four ருபீஸில் இருக்குது. இது என்ட்ரிக்கு வந்து டெக்னிக்கலி வந்து மூணு ஸ்டாக்குமே எங்களோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் படியும் வந்துட்டு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் தான் இருக்குது. எனிவே நீங்கள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களோட ஓன் அனாலிசிஸ் பண்ணிக்கணும். ஸ்டாக் பேஸ்ட் நியூஸில் பார்த்தீங்கன்னா RITES வந்து அவங்களோட ஒரு ninety seven point one million order worth of order வந்து கியானா கவர்மெண்ட்லேருந்து ரோட்வேஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. வெல்ஸ்பன் கார்பரேஷன் வந்து டூ லார்ஜ் பைப்ஸ் வந்து ஆர்டர்ஸை வந்து யூஎஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. பஜாஜ் ஹெல்த் கேர் அவங்க வந்து ஆஸ்திரேலியன் ஏஜென்சியோட அப்ரூவல் வாங்கியிருக்காங்க குஜராத் மேனுஃபேக்சரிங் சைட்டுக்கு. சுவின் ஃபார்மா வந்து அவங்களோட மேஜர் ஸ்டேக்கை வந்து யூஎஸ்லேருந்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் இந்தியா அவங்க வந்து செபி கிட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ் ப ஐபிஓக்கு வந்து ப்ரொபோசல் வந்து பேப்பர்ஸ் வந்து டிசம்பர் சிக்ஸ்த் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேப்பர் கிளியரன்ஸ் ஆகுங்கிற பட்சத்தில் இது வந்து பெரிய ஐபிஓவில் டாப் ஃபைவ் ஐபிஓவில் இதுவும் ஒன் ஒன் ஆஃப் the ஐபிஓவாக இருக்கும். ஸோ கிளியரன்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது எப்போ வந்து ipo டேட்ஸ் ரிலீஸ் ஆகுதுங்கிறத பார்ப்போம். ஸோ ipo கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி விஷால் மெகாமார்ட், சாய் லைஃப் அண்ட் மோபிவிக் இந்த மூணு தான் வந்து major I P Os. So eight thousand crores, three thousand crores, five seventy two crores இந்த மூணு ஐபிஓலேருந்தும் அவங்க இனிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ டிசம்பர் லெவன்த் ஓப்பன் பண்ணுறாங்க I P O. So rest of the I P Os எல்லாமே small cap S M E I P Os. So details இங்கே கொடுத்துருக்கோம், பார்த்துக்கலாம். ஸோ மூணு stocks வந்து ஐபிஓவில் லிஸ்ட் ஆகுறாங்க. ப்ராப்பர்ட்டி ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டிசம்பர் நைன்த் பிஎஸ்சியில் லிஸ்ட் ஆகுது. நிசஸ் ஃபைனான்ஸ் டிசம்பர் லெவன்த் வந்து லிஸ்டிங் ஆகுறாங்க both N S E and B S E. Emerald tyre manufacturing December twelfth வந்து அவங்களோட லிஸ்டிங் பண்ணுறாங்க. டிசம்பர் நைன்த் வந்து எமரால்டு டயர்ஸோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கான last day. So I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தெரிவிங்க. Thank you. Stay safe, invested.